அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நான் உயிர் போக கத்திங்க கிடக்குறேன். சரி, வெத்து பசங்க நம்மளே மேலே பழுது ரேஷன் அச்சு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
டாய் என்னடா
அது கூட சரி. நீ புது அம்மனா பயவனா?
டாய் எமல்ல என்னடா ஒரே வந்தாடா எனது வாகனம்.
ம், இந்த பயாம எருமாட்டு மேலே தான் வருவான். ஏறி உக்காந்தா போதும், வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இதுக்கே சாரி போட்டுக்கின்னே வரும்.
டாய்
உன்னால ஒரு ஊச்சு தான் புதிய அம்மனா வா, லாரி வா, கும்பல் கும்பல் ஆச்சும் போ, பஸ்ஸில் வா, சுண்ணா சுண்ணாம்பில் வா, பினாமில் வா, டெங்கு கோச்சில் வா, ஆட்டா ஆட்டாக்கலாம் வா, முன்ன வராரா எருமாட்டு மூலம்.
ஆ எப்படி தம்பி தம்பி, நீ சொல்வது போல் நான் செய்ய முடியாது.
ஆ அண்ணா, ஆ
பூலோகத்தில் ஒருவனுடைய விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் எனக்கு கடமை.
ஆ இங்க இருக்கிற ஆளெல்லாம் சண்டை போட்டுக்குது.
ஏன்
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான்.
ஏன் அதற்காக எப்படி?
எனக்கு அதிகமாகுது. ஆனா நான் சொல்ற மாதிரி செய். இந்த பூலோகத்திற்கு ஒயின் சாப்பிடலாம் மூடிடு, மூடிட்டு எமலோகத்தை தந்துடு. காலைல ஆறு மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கில் வாங்க, அங்கேயோ வரான் பாரு. நீ அங்கேயோ முக்கு.
அருமையடா.
ஆ மீதி பேர்ல எட்டு வாதி ஓடி போட்டு.
ஆனா ஆடவருக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு எப்படி?
ஆ இருக்குதே, ஒரு சவரம் வேணா ரெண்டு சவரம் இலவசம் விடு.
அருமை.
ஏரி வேலைக்கு போறலாம் எத்தனை எமலோ வராங்க பாரு, அங்கேயே முக்கு.
பெண்களுக்கு உரைத்து விட்டாய், சிறிய குழந்தைகளுக்கு எப்படி?
ஆ இருக்குதே, ஒரு பேட்டை வேணா ரெண்டு பால் அவனுன்னு வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்னடா எல்லாத்தையும் எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா?
நீ தான் சொல்லணும்.
குடிகாரன் கத்து பாத்துக்கோ.
ஆ, பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்களை எப்படி பிடிக்கிறது?
ஆ இந்த கூத்தான்ற கோயில் வந்து நீ யமலோகத்துல கட்டிடு, யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க.
ஆ ஆ
யமலோகம் வராங்க, அங்கே அம்மிக்குங்க நீ.
அப்படியே செய்து விடுகிறேன். பிரபு தண்டனை வருகிறது.
பார்த்தாயா சித்திரவத்தா
நான்
ஆ
குட்டிகாரனாக சிந்தனையோடு பேசிக் கொண்டிருக்கிறான்.
தெளிவாக பேசுகிறான். ஏன்டா வாங்கி அடிக்கிற பாவி?
அது லோக்கல் சரக்கு ஒத்து
ஃபாரின் சாரி வாங்கி சாப்பிடுது.
பாரின்னு போனோம், ஏரோப்ளான் இல்லை.
ஆ
டாய் தம்பி, எங்க இருப்பது தெரியாமல் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறாயா?
ஆ தெல்ல ஏய் தண்டனை குடுறா
டாய், உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லு.
பார்த்தாய், இந்த வயுசுதா பட்டணத்தில் கொதிக்கும் கொப்பரையில் வாட்டி வதைக்கிற.
ஆ ஐயோ, எண்ணெயில தள்ளாத, எண்ணெயில தள்ளாத.
ஏன்
நான் சரக்கு நச்சா வயவான்னு போகும். நீ திங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன். நான் ஆண்டவன் படைத்தான்.
ஆகட்ட புறப்படு.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கர்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
வல்லவள் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
ஏண்டி வாங்குறீங்க?
அக்கா வாய மூட்ரி,
யார் யார் எத்தனை கிரகி பார்த்தீங்க, யார் யார் எவ்வளோ எவ்வளோ சம்பாரிச்சிங்க, இதை காசெல்லாம் கொடுங்கடி.
வாய மூட்றியா?
ஏ ஏண்டி ம்
கிராக்கி கதையா என்கிட்ட எடுக்காது. இத பாருங்கக்கா, ஒரு வாரம் ஆச்சுன்னு கிராக்கி பார்த்து என்னக்கா பண்றது, என்ன பண்றது, இல்லைன்னா இல்லை இருக்கவும் முடியல.
ஏன் சும்மா இருக்கிற? எப்படி இருக்கிற சும்மா?
இத பாருடி, நான் இந்த ஊருக்கு எத்தனை மணி தெரியுமா வந்தேன்?
எல்லாமே இருக்க முடியல. ஆ ஹே ஆ
எட்டு மணில இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊர்ல ஒரே ஒரு ஆம்பளை கூட கிடையாது.
ஆ இருக்கிறவங்களா என்ன வேற என்ன வேணா?
ஆமா, ஏண்டி ஆம்பளை இருந்தா வந்துருப்பானுங்கடி.
ஆ தப்பி தவறி ஓடியாங்கன்னா போயிட்டு போறேன், நவுத்தி அனுப்பிச்சிடுவானுங்க.
இது ஏன் இந்த போடி அப்படியாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இத பாருடி, எட்டு மணிக்கு வந்தேன். நானும் ரெண்டு மூணு தெரு போயிட்டு வந்துட்டேன். ஒரே இல்லக்கா, அந்த மெயின் ரோட்லாம் இந்த ஸ்கூல் அதெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
இருக்கிறதே இருக்கிறதே கீழ் வந்து ஒரே ஒரு தெரு தான், நடுக்கு ஒரு தெரு. ஓ மெயின் ரோட் பைபாஸ் பண்ணினே.
ஆ, அது வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஆனா இது வரைக்கும் ஒரு ஆம்பளை கூட வரல.
ஆ ஆ
அதை மீறி வந்தானா உங்க அக்கா குணவதி எங்கன்னு உன்னைத்தான் கேட்டு போறானுங்க.
என்ன?
ஒரு வாரம் ஆச்சு, அடுப்புல பூனை தாண்டி தூங்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
ஆமா, அந்த கிடக்கு கதையை என்கிட்ட எடுத்துன்னு வராது.
ஏட்டி குட்டி இங்க வாங்க.
என்னடி ஏன்டி நீ தூங்கி எழுந்த உடனே யார் முகத்துல முழிச்சுன்னா தெரியல, ஒரே ஒரு கிராய் கூட பார்க்கவே இல்லடி.
ஆமா நீ எத்தனை கிராக்கி பார்த்தேன்? ஏ போய் சொன்னா கூட பொருந்து சொல்லணும் சுபா.
ஏண்டி நான் உண்மையவே சொல்றேன், ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு கிராய்க்காவது பார்ப்பேன்.
ஆ
அவ திறமை இருக்குடி, அவ பாப்பாடி.
என்ன இவ்வளோ என்ன இவ்வளோ ஒரு கம்மியா சொல்லிட்டுக்கிறீங்க?
ஏன் தெரியுமா? எனக்கு என்னது ஒரே ஒரு கிராய் கூட பார்க்கவே இல்லை.
நீயா?
வரோம் புறா மொத்த பேரும் உங்க அக்கா எங்கன்னு குணவதி உன்னை தாண்டி கேக்குறான்.
ஏ, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இவ ஏன்னா மீன் பயிற்சி போட்டு அவன் பேசி வச்சுன்னு இருக்கிறா?
இல்ல வரும்போது அந்த சேத்பட்டில் கைனி வெளில இருக்கிற இது ஃபுல்லாவே இதுவாயிடுச்சு, அதை பார்த்தேன்.
ஆ அப்படியா? மொத்த பேரும் உன்னை தாங்க கேக்குறாங்க
என்ன கேப்ப?
இல்லக்கா,
ஏய்
வரவங்க ஃபுல்லா.
சொல்லுக்கா.
நீ பார்த்தியா இல்லையா?
நானும் பார்க்கலக்கா.
அவளுக்கு சொல்றத அப்படியே சொல்ல மாட்டேன் நீ.
இல்லக்கா, எனக்கும் ஒரு கிராய்க்கு கூட வரலக்கா.
ஏன்
என்னன்னே தெரியலையே, வரவங்க எல்லாம் உங்களை தாங்க கேக்குறாங்க.
இதெல்லாம் என்ன தலையை வைத்தா இதெல்லாம் என்ன கேட்கறாங்க என்ன கேட்கறாங்க?
ஏன்டி உங்ககிட்ட கூட அதே கேட்டாங்க.
ஆமாண்டி, என்னண்டி அதே தாண்டி கேட்டாங்க.
ஏய் என்ன ஒரு நேரத்துல கேட்டாங்க தட்டி இல்லைன்னு சொல்லுடி.
ஐயோ அப்போ
அம்மாவுக்கு மார்க்கெட் குறைஞ்சிச்சு, மவுஸ் எல்லாம் போயிடுச்சு.
மார்க்கெட் குறைச்சிட்டு நீ மட்டும் தான் சொல்ற, வர்றவனுக்கு யாரும் அப்படி சொல்ல மாட்டானுங்களே.
ஆ ஆ சரிடி.
குணவதி எங்க குணவதி எங்கன்னு உன்னதான் கேட்டு போறானுங்க.
ஏண்டி கிராய்க்கு பார்க்கணாக்கா அடுத்த வீடியோ போல புறப்படுங்க.
எனக்கா வா வா போகலாம்.
போகலாமா? ஓடி வாங்க.
உனக்கு ரெடி ஆகி இருக்கிறது. முதல் எவ்வளவு குத்தம்?
ஏய்
யமதூதரே, சற்று பொறுமை.
ஆ, ஐயோ ஐயோ, உனக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவு டால்டாம் தலைக்கு.
தலைக்கு
இவள் கோடிமுட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
ஏய்
எதனா கக்கு?
அவ வீடு விற்கிற மீனாட்சி, கரோடு விற்கிற காமாட்சி.
ஆட்சி ஷபாஸ். பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
உருவு உருவத்துக்கான தொழில்.
கணிக குலத்தில் பெண்ணாக பிறந்து தாசி தொழிலை செய்கிறார்கள்.
ஏண்டி
தட்டி சிறுக்கி மகள்கள். என்ன
ஏண்டி
ஆ
ஆணவம்!
இவ்வளவு வேகமா ஓடி வந்து இவங்க மூவரும் வழி மடக்குறாங்களே, இவங்க யாருடி?
ஏண்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யாரு இவங்க?
எங்களுக்கு யாருக்கும் தெரியாதுக்கா, சொல்லுங்கக்கா.
யாருன்னு தெரியலையே.
அடிப்பாவி, இவங்க தாண்டி அந்த பச்சை மண் கோவில் இருக்கிற வாழ்முனி செம்முனி ஜடாமுனிங்க.
மாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
ஏய் நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி.
ஆ ம் அத்தத்த பம்பம் பம்மா.
ஏய் அப்படின்னா ஏங்க?
ஆ யாருக்கு தெரியும்?
பெண்களே,
ஆமா, நீங்க யாரு நீங்க?
பெண்களே, உங்களுடைய விதி நால்வருடைய விதி ஒன்றாக முடிந்து விட்டது.
ஆ ம் ஆம்.
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ. அட பாவி,
அட பாவி, நாட்டுல யார செய்யாத தவற நாங்க செஞ்சு, இல்ல யாரு பண்ணாத தப்பா நாங்க பண்ணிட்டு நாங்க உயிரை பண்ணிடுறோம் பாவி.
எங்க ஊடு மத்தி எரிகிறது. பரிஞ்சின் போயிங்குது.
என்னது தவறு செய்யவில்லையா?
நாங்க என்ன தவறு செஞ்சோம்?
பூலோகத்திலே கட்டிய கணவனை மறந்து மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்களே, இதுவே முதல் தவறு. கல்லோனாலும் கணவன், புல்லோனாலும் புருஷன் என்று புருஷனே கண் கண்ட தெய்வம் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் மாற்றான் கணவனுக்கு ஆசைப்பட்டு தடுத்திருப்பீர்கள்.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏ
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக எதற்காக
நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார்.
கொண்டு போய்
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ளேன். அத்தத்த பம்பம் உம்மா.
எனக்கு மந்திரமா?
எல்லோருக்கும் மந்திரம் தான்.
மந்திரத்தில் தலை சிறந்தவன் அல்லவா?
என்னங்க நீங்க யாரா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவர்களை கட்டி பிடிச்சிருப்போம், முத்தம் கொடுத்துருப்போம். அது போல எங்களை கட்டி அனுப்பிச்சு முத்தம் கொடுங்க.
பிரபு பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் ஐடியா பிறக்கிறது.
தள்ளி நில்றேன்.
இந்த மாநில பிரித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அரைக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியில சொருகிறோம்.
ஆ உண்மை. ஆட்டுகிறோம், ஆட்டுகிறோம், போற பல அறுக்கிறோம், வறுக்கிறோம். உண்மைதான்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் நால்வரும் கட்டி அனைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம்.
கொண்டு போய் என்ன சொல்கிறார்?
என்ன பிரபு, உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது உன்னால்.
வர்றோம்
நான் இங்கிருந்தே கொடுத்திருப்பேன். சரி பரவாயில்ல, இது ஒரு சின்ன தண்டனை.
கொடுப்பை கொடு.
இவர்கள் நால்வரும் கதற கதற கற்பழித்து விட.
என்ன ஆணவம் அவனுக்கு?
இது எம்மனேன்னு புரியல போ.
அப்பேற்பட்ட நினைப்பு வரலாமா அவனுக்கு?
ஏய் இதுடா ஏண்டா?
எது சொன்னாலும் வேணா வேணான்னு
டேய் இப்ப என்ன சொன்ன நீ?
உங்க கற்பு எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி. டேய் எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
உள்ள டப்பாலுக்கு எத்தனை வந்து தடைப்பிட்டு ஆயிப்பு.
ஏ சனி முடிச்சவனே, அது கருப்புடா, இது கருப்பு.
ஆ தேவடியாளுக்கு ஏது கருப்பு?
எங்களுக்கு கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆ என் கருப்பு ஆல மரத்தில் கட்டி வச்சிருக்கேன்.
முதல்ல உன் கருப்பு நீ உசார காப்பாத்திக்க.
எட்டாம் நம்ப.
ஆள் மரத்துல எட்டாம் நம்பரா?
ஆமா, அது ஒன்பது, அது ஒன்பதரை.
ஆ ஏய் என்னடா, ஏண்டா என்னடா உங்க ரெண்டு பேர்த்துக்கு அரை இன்ச்சு ஜாஸ்தியா இருக்குது ஏன்?
ஆ அது பெருசாகி போச்சு. ஆ அதை கேளு.
சரி
எப்பவுமே கொஞ்சம் பெருசு.
நம்பரு. ஆமா, இவருக்கு மட்டும் நான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கீங்க.
ஆ அது ராஜி.
ஓ, அவருக்கு குரு ஒன்பதுல இருக்கு.
அதே
என்ன ஓடி வந்தனுக்கு ஒன்பதுல குரு,
ஆ
ம்
ஆகையால் எனக்கு குரு ஒன்பது.
ட்ரை பண்ணலாம்.
ஆனா இந்த ஒன்பது விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறேன்.
உண்மைதான், ஒன்பது இல்லையால் என் தொழிலே கிடையாது.
கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது.
படுத்து விட. ஆமா
எல்லாம்
அவன் என்னமோ நல்லவன் தான், அவனுக்கு அடுத்தது நீ தான்.
அதுலதான் ஓடிக்குது
நானா
போன் போன் பண்ணதே நீ தான்.
இப்ப ராசி.
போன் பண்ணது போடி தேவடியா.
ஏய் வாய் மர்றா. என்னங்க எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
பெண்ணே
ஆ ஆ டோரா.
பெண்ணே, நீ நினைப்பது பகல் கனவு. என்னிடத்தில் உன் கம்பம் பலிக்காது.
ஆ ஏன்
பெண்ணே வேண்டாம். முறைப்படி தக்கன் மகள்களை பத்து பெண்களை திருமணம் செய்தவர் இந்த யமதர்ம.
பத்தோட பதினொன்னு எங்களை யாராவது வச்சுக்க
ஏய் ஏய்
என்னையாவது வச்சுக்கங்க,
என்ன வச்சுக்கோங்க.
போங்க.
எங்க இருவரில் யாராவது வச்சுக்கங்க,
இருடி, உங்க ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு நான் மட்டும்தான் சூட்டபிளா இருப்பேன், சரியா?
அடி பாவிங்களே, ஏன் இப்படி அலையறீங்க?
நான் நல்லா குடும்பம் பண்ணுவேங்க.
ஏய் டேய் டேய்,
என்னங்க
என்னையாவது வச்சுக்கோங்க.
எனக்கே பத்து மனைவி இருக்கிறார்கள். வேண்டாம் பிடிவாதம், புறப்படுங்க.
நான் நாங்க பிடிவாதம் பிடிக்கிறோம், நீங்க தான் பிடிவாதம் பிடிக்கிறீங்க.
ஆ பெண்ணே வேண்டாம் வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன்.
என்ன
வேண்டும் வேண்டும் என்று இருக்கிறாய். வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு என்னிடம் வரதில்லை. புறப்படுகிறேன்,
பார்க்கலாமா?
பார்த்து விடலாம்.
என்னங்க சின்ன வீடா வரட்டமா
ஏய் ஏய் ஏய்
பெரிய வீடா வரட்டமா? சின்ன வீடா வரட்டமா பெரிய வீடா வரட்டமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? சின்ன வீடா வரட்டமா பெரிய வீடா பிடிக்குமா? எங்க மேஸ்திரிக்கு சின்ன வீடா பிடிக்குமா?
எங்க மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா?
யமதூதனே, அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்கும்
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது.
ஏ
நாலு பெண்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஒரு ரிகா டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
படுபாவி படுபாவி
புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள்.
யமதூதனே,
லஞ்சத்தை வாங்கி கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேங்கிறார்.
லஞ்சம் பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது.
எல்லா இடத்திலும் லஞ்சம் தான்.
இந்த தேவலோகத்திலேமா யமதூதனே, உனக்கு முன்பாக கையிலாக செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன். இப்போது உரைத்தாயே, சிறிது நேரத்திற்கு முன்பாக இரண்டு தண்டனை முறையிடுகிறேன். பாண்டா பாஜா
வந்துவிடு தூதுவரே, வா வா வா.
சேதிகாரா
எங்க கூப்பிடுறீங்க?
வைரசுதாப்பட்டினம் வர முடியுமோ?
வைத்தியசுதா பட்டினமா? இப்பவே வரங்க. எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தத்தை கொடுத்துட்டா இப்பவே வரங்க.
முத்தம் தானே? முத்தா முத்தத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமா தாங்க.
உன்னை விடுவதில்லை.
உன்னை விடுவதில்லையே.
வீடு வந்தில்லை. ஓடு ஓடு தேடு குட்டை வீடு வந்தில்லை. கொட்டி அடைந்தது. ஓடு ஓடு தேடு குட்டை வீடு வந்தில்லை.
அடியே திருமகளை வந்தால்
ஓடு ஓடு தேடு குட்டை வீடு வந்தில்லை.
பிரிப்பு பிரிப்பு நிறுத்து.
ஏய்,
இவங்களே ஆச்சுங்கிறியா? இவங்க கேங்க லீடர் அங்க எங்க ஆள?
எங்க இருக்கிறான்?
ஏய் கேங்க லீடர் வாடி. இவ தான் அந்த கேங்குக்கே லீடர்.
இவள்தானோ?
முட்டா மேத்து இப்பேட்டுக்கு மேசுரே. ஏ டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு டிக்கு டிக்கு சிரஞ்சிருக்காரு.
அப்படிதான் துண்டு சத்தி ஏத்துறடா போடாங்க ஒன்னும் இல்லடா.
என்ன உடம்புக்கு சத்து வர வேண்டுமா? ஆப்பிள் சாப்பிடுங்கள், துடு குத்து சாப்பிடாதீங்கள்.
ஏய், என்னடா
அவ எங்க ஆயா வடை சுடு போது சொல்லிட்டு போட்டுக்கின்னு நின்னுங்கிறான்.
படுவாய்?
ம் உதறா பாரு.
ஏண்டி இவர் என்ன செஞ்சாங்க இப்போ?
எனக்கா அடிச்சாராங்க அடி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்ச
அவர் அடிச்சாடி எப்படின்னு சொல்லுங்க.
ஏண்டி அவர் அடிச்ச அடி
அடி எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்,
என்ன சூப்பரா சொல்றா இந்த விஷயத்த.
சப்புன்னு இருக்குண்டி.
அந்த மாதிரிதான் இருந்தது.
பிரபு என்ன வார்த்தை சொல்லிவிட்டார்கள்.
போறடா நீ.
என்னடா உரைத்தார்?
நீ சப்பு சப்பு நாச்சாயமே.
ஒரு முறை சப்பென்றான்.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்வோம்.
டேய்
எதற்காக?
ஆமாம், அவள் தான் சப்பு சப்பு.
இங்க எதுடா?
நான்
அவ என்ன சொன்னாவா? அவ என்னடா அவ என்ன சொன்னாவா?
அவன் தான் சொன்ன சப்பு சப்புன்னு ஆச்சு.
ஏய் அவ ஒரு முறை தப்பு சொன்ன.
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்வோம்.
ஏன் ஏய் ரோமன செவுடா?
எங்க காதில ரோமம் அதிகம் கிடையாது. ரோமம் என்றால் மயூரு.
சீ என்னடா மயிறு
என்ன மயூர்? நான் காவலமா பேசுறா?
ஆமா ஆ
காஞ்சிபுரத்தில் போய் பாத்துக்கிறா. வரதார வரதராஜ பெருமாளுக்கு வச்சு தின்னாது.
ஒண்ணு சாப்பிட்டு பேசணும், இல்ல சாப்பிடாத இருக்கணும்.
ஆ ஆ ஏ அது எல்லாமே வாயிலுண்டி.
நாக்கு ஒயில்துடா சாப்பிட சாப்பிட.
நாக்கு வாயில் தான் பாத்துக்கிறேன். நீ மொத்த வாயிலுங்குது எனக்கு. ஆ ஆ
ஏய் அந்த பகவானுக்கு வீசத்தை வந்து ஒயிட் கலர்ல வெஞ்சாமரைன்னுவாங்க.
ஆ ஆ அது வெஞ்சாமர்னு சொல்லுவோம். ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
மயூரு.
ஆடா
பறவை பறவைகள் மயூரு.
பகவானு கூட யாருன்னா மயிரால காத்து விடுவாங்க.
ஏ போய் பாருங்க, நீ தேவடியா பேசுங்க.
குட்டி நல்லா ஆப்பிளியா தான் துணி ஏத்துறேன். அங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சுகுரு சுகுருன்னு எல்லாம் உள்ள இழுத்துக்குச்சுடா.
பெண்களே,
என்னங்க ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
பெண்ணே,
முத்தம் கொடுத்தா நீ என்ன சொல்ல நான் கேட்கிறேன்.
கேக்குறா தேவடியாளுங்க.
எனக்கு வேண்டாமடி.
ஏங்க
நான் சொன்னாதான் எல்லாம் கேட்க வேண்டியது.
எனக்காவது கொடுங்க.
பைத்தியக்காரி, என்னடி ஆணவ பேச்சு?
குத்தி கடாசி
ஏங்க ஒரு முத்தம் தானே சொத்து எழுதி கேட்டாங்க.
வர முடியுமா வர முடியாதா? ஏய், எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்தில் வெடிக்காத உன் சம்பா.
பிரபு, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள்.
ஆ
ஏய் ஏய்,
அவர்கள் ரெண்டாவது கேட்க மாட்டார்கள்.
தேவர்கள் நம்ம
உம்மால என்ன பண்றேன்னு பாரு. அந்த முத்தம் எப்படி கொடுக்க வேண்டும், ஏதா கொடுக்க வேண்டும் அவர்கள் சொல்லி தருகிறேன்.
ஏய்
ரெண்டாவது கேட்க மாட்டாளுங்க.
படுவாய் படுவாய்.
உம்மால
மனைவியை தவிர மற்ற பெண்களை பார்க்க கூடாது.
அட பாப்பா பாப்பா,
பெண்களே
என்னங்க
நீயாவது பத்துக்கு மேல வச்சு.
வேண்டாம் பிடிவாதம், புறப்படுகிறே.
ஏ புறப்பட முடியாது. உங்ககிட்ட முத்தத்தை வந்து எடுத்துட்டு நான் வர மாட்டேன். இந்தாங்க பூ வச்சு
ஏய், எதற்கு மஞ்சாதவன் இந்த யம தர்ம?
யார் நீயா? பார்க்கலாமா?
பார்த்து விடலாம்.
அதைய பார்த்துடலாம்.
ஆகட்டா,
உங்ககிட்ட முத்தத்தை எப்படி வாங்கணும் எனக்கு தெரியுங்க. அதை பார்க்கலாமா?
பார்த்து விடலாம்.